அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா எனும் நகரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். குல பெருமையையும் சாதி வேற்றுமையையும் வேரோடு பிடுங்கி எறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று அரபு மண்ணில் உயர்ந்த குலமாக கருதப்பட்ட குரைஷ் என்னும் குலத்தில் பிறந்தார்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தந்தை அப்துல்லாஹ்வையும் தமது ஆறாம் வயதில் தாயார் ஆமினாவையும் பறிகொடுத்து அனாதையாக நின்றார்கள். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலிஃபின் அரவணைப்பிலும் அவர் மரணித்த பின் பெரிய தந்தை அபுதாலிஃபின் பராமரிப்பிலும் வளர்ந்தார்கள். சிறு வயதில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்பதால் அற்பமான கூலிக்காக ஆடு மேய்த்தார்கள். ஓரளவு விபரம் தெரிந்தவுடன் தமது பெரிய தந்தையுடன் சேர்ந்து சிரியா நாட்டுக்குச் சென்று வியாபாரம் செய்தார்கள். இதனால் இளமையில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. எழுதவோ படிக்கவோ அவர்களுக்கு தெரியாது. தமது இருபத்தி ஐந்தாவது வயதில் வியாபாரத்தை கற்றுத் தேர்ந்தார்கள். மக்காவின் மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாகவும் பெரும் வணிகராகவும் திகழ்ந்த கத்தீஜா அம்மையார் நபிகள் நாயகத்தின் ஒழுக்கம், பண்பாடு, நேர்மை மற்றும் வியாபார திறமை ஆகியவற்றை கேள்விப்பட்டு நபிகள் நாயகத்தை மணந்து கொள்ள விரும்பினார்கள். நபிகள் நாயகத்தை விட அதிக வயதுடையவராகவும் விதவையாகவும் இருந்த கத்தீஜா அம்மையாரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்து கொண்டார்கள். இதன் மூலம் மக்காவில் மிகப்பெரிய செல்வந்தர் என்ற நிலைக்கு உயர்ந்தார்கள். தமது நாற்பது வயது வரை அவர்கள் சாதாரண மனிதராகவும் ஒரு வியாபாரியாகவும் தான் இருந்தார்கள். நாற்பது வயது வரை எந்த ஒரு இயக்கத்தையும் அவர்கள் தோற்றுவிக்கவில்லை. எந்த ஒரு கொள்கை பிரச்சாரமும் செய்வதில்லை. நாற்பது வயதுக்கு பின்னுள்ள நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை இரு பெரும் அத்தியாயங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்று மக்கா வாழ்க்கை, மற்றொன்று மதீனா வாழ்க்கை. நாற்பது வயது வரை சராசரி மனிதர்களில் ஒருவராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நாற்பதாம் வயதில் தம்மை கடவுளின் தூதர் என்று பிரகடனம் செய்தார்கள். அகில உலகையும் படைத்தவன் ஒரே கடவுள்தான். அந்த ஒரு கடவுளைத் தவிர யாரையும் எதனையும் வணங்கக்கூடாது என்பதுதான் கடவுளிடமிருந்து தமக்கு வருகின்ற முக்கியமான செய்தி என்றார்கள். கொலை, கொள்ளை, வட்டி, சூதாட்டம், விபச்சாரம், போதைப் பொருட்கள், பொய், பித்தலாட்டம், மோசடி, ஏமாற்றுதல் போன்ற எல்லா தீமைகளிலிருந்தும் மனிதர்கள் விலகி இருக்க வேண்டும் என்ற செய்தியும் கடவுளிடமிருந்து தமக்கு வருவதாக கூறினார்கள். கஅபா என்னும் ஆலயத்திலும் அதைச் சுற்றிலும் முன்னூத்தி அறுபது சிலைகளை நிறுவி தினம் ஒரு சிலைக்கு வழிபாடு நடத்திய சமுதாயத்தில் ஒரே கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டும், மற்றவை கடவுள் அல்ல என்று கூறினால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை வரலாற்றை படிக்காதவர்களும் அனுமானிக்க முடியும். உண்மையாளர், நம்பிக்கைக்கு உரியவர் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டிய மக்கள் இந்த கொள்கை முழக்கத்துக்கு பின் கடும் பகைவர்களாகி விட்டனர். பைத்தியம் என்றும் பட்டம் சூட்டினார்கள். அவர்களையும் அவர்களது கொள்கையை ஏற்றுக்கொண்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரையும் சொல்ல முடியாத அளவு துன்பத்துக்கு ஆளாக்கினார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதலில் எதிர்த்தவர்களும் மிகவும் கடுமையாக எதிர்த்தவர்களும் அவர்களது குடும்பத்தினர்தாம் என்பது குறிப்பிடத்தக்கது. தமது குலத்தைச் சேர்ந்த ஒருவரே எல்லோரும் சமம் என்று பிரச்சாரம் செய்கிறாரே, தாழ்த்தப்பட்டவர்களையும் இழிகுலத்தோரையும் கறுப்பர்களையும் அடிமைகளையும் உயர்குலத்துக்கு சமம் என்கிறாரே, தம்மோடு சரிக்கு சரியாக அவர்களையும் மதித்து குலப் பெருமையை கெடுக்கிறாரே என்ற ஆத்திரத்தில் தம்மை மிகவும் உயர்ந்த குலம் என்று நம்பிய நபிகள் நாயகத்தின் குலத்தினர் கடுமையாக நபிகள் நாயகத்தை எதிர்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பிரச்சாரத்தை ரகசியமாக நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கொள்கையின்பால் ஈர்க்கப்பட்ட அப்பாவிகளையும் கேட்பதற்கு நாதியற்றவர்களையும் கொன்று குவித்தார்கள். சிறுவர்களை ஏவிவிட்டு கல்லால் அடிக்கச் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள கணவாய்க்கு நபிகள் நாயகத்தையும் அவர்களது சகாக்களையும் விரட்டியடித்து சமூக புறக்கணிப்பும் செய்தனர். பல நாட்கள் இலைகளையும் காய்ந்த சருகுகளையும் மட்டுமே உணவாக கொள்ள வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். நபிகள் நாயகத்துடன் யாருமே பேசக்கூடாது, அவருடன் யாரும் எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றெல்லாம் ஊர்க்கட்டுப்பாடு போட்டார்கள். நபிகள் நாயகத்தின் சகாக்கள் ஒரு ஒரு கட்டத்தில் ஊரை விட்டே ஓட்டம் பிடிக்கும் நிலைக்கு ஆளானார்கள். நபிகள் நாயகத்தின் அனுமதியோடு சிலர் அபிசீனியாவுக்கும் வேறு சிலர் மதீனா எனும் நகருக்கும் குடிபெயர்ந்தார்கள். இத்தனை அடக்குமுறைகளையும் மீறி நபிகள் நாயகத்தின் கொள்கை வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. முடிவில் இவரை உயிரோடு விட்டு வைத்தால் ஊரையே கெடுத்து விடுவார், எனவே கொலை செய்து விடுவோம் என்று திட்டம் வகுத்தார்கள். இச்செய்தியை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சொத்து, சுகம், வீடு, வாசல் அனைத்தையும் அப்படியே போட்டுவிட்டு எளிதாக எடுத்துச் செல்ல இயன்ற தங்க நாணயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தம் தோழர் அபூபக்கருடன் மதீனா என்னும் நகர் நோக்கி தியாகப் பயணம் மேற்கொண்டார்கள்.